நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை வீழ்த்த பாஜகவின் திட்டத்தை தவிடுபொடி ஆக்கிய ஊடக உருட்டு. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கச்சத்தீவு விஷயமாக அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐயில் போட்டு வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் திமுக காரங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் விட்டுட்டு நேற்று ஒட்டு மொத்தமாக திசை திருப்பிட்டாங்க. அதனால் பாஜக வந்து இந்த கச்சத்தீவை வைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று போட்ட மாஸ்டர் பிளான் ஆனது தவிடுபொடி ஆயிருக்கிறது. எப்படி தவிடுபொடி ஆயிருக்குது என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐயில் போட்ட தகவலில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் அவர்களுடைய ஒப்புதலின்படி தான், அவருடைய சம்மதத்தின்படி தான் கச்சத்தீவானது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்குது. அப்போது திமுகவினுடைய நிர்வாகிகிட்டையோ இல்லை உடன்பிறப்புக்கிட்டையோ போய் மைக்கை நீட்டுகின்ற போது, என்னங்க இது இத்தனை நாளும் எங்களுக்கு தெரியாமல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்களே, ஆனால் கலைஞர் அவருடைய ஒப்புதலின்படி தானே கொடுத்துருக்குறாங்க, இது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்கணும். இல்லை எழுபத்தி நாலில் வந்து இலங்கைக்கு கச்சத்தீவை கொடுக்க வேண்டும் என்று அன்றைய மத்திய அரசாங்கம் காங்கிரஸ் ஆனது முடிவெடுக்கிறது. ஆனால் கலைஞரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி இந்த கச்சத்தீவை இலங்கையை கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் காங்கிரஸ் கிட்ட அன்றைக்கு வேண்டுகோள் வைத்திருக்கின்றாரு. எதற்காக வைத்தாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஊடகம் கேள்வி கேட்டிருக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் கச்சத்தீவை கொடுக்கின்ற பொழுது சட்டப்பூர்வமாக உச்சநீதிமன்றத்திலோ அல்லது உயர்நீதிமன்றத்திலோ மனு தாக்கல் பண்ணாமல் நாங்கள் களத்தில் இறங்கி போராடுறோம் என்று சொல்லிவிட்டு திமுக களத்தில் இறங்கி போராடினது அரசியல் தானுங்களே. ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் சட்டப்பூர்வமான போராட்டத்தை தானே முன்னெடுக்கணும். ஏன்னா சட்டப்பூர்வமாக இந்த கச்சத்தீவு என்பது தமிழர்களுக்கு சொந்தமானது என்று பொது மேடையில் போய் பேசுறதுக்கும் அதுவே நீதிமன்றத்தில் போய் பேசுறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நீதிமன்றத்துக்கு போனோம்னா நம்ம நீதி வெல்லும். மக்கள் மன்றத்துக்கு போனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அதனுடைய நியாயத்தை சொல்லும், திமுக வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நியாயத்தை சொல்லும். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் யார் நியாயத்தை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு குழப்பம் அடைவாங்க. அதனால் அன்றைய காலகட்டத்தில் மக்கள் மன்றத்துக்கும் போகணும், அதோடு சேர்த்து நீதிமன்றத்துக்கும் போயிருக்கணும். ஏங்க அன்றைக்கு கச்சத்தீவு கொடுத்ததுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போகல அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுவும் இல்லாமல் ராமநாதபுரம் சேதுபதி மன்னனுக்கு உரிய கச்சத்தீவை காங்கிரஸ் ஆனது இலங்கைக்கு எடுத்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம எதற்காக சம்மதம் தெரிவித்தார்? எதனால சம்மதம் தெரிவித்தார்? எமர்ஜென்சியை கொண்டு வருகின்ற காலத்தில் காங்கிரஸ் ஆனது ஒட்டுமொத்த ஜனநாயகத்தையும் குழி தோண்டி புதைத்து விட்டது, நான் அவங்களுக்கு வந்து ஒருபோதும் ஒத்துழைக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கச்சத்தீவை கொடுக்கின்ற பொழுது மட்டும் எதற்காக மௌனம் காத்தார்?
இப்படி ஒட்டுமொத்தமாக கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்க்கின்ற போது தமிழக மீனவர்கள் ஒட்டுமொத்தமாக பாதிப்படைவார்கள், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அதோட இலங்கை இராணுவமானது மீன்பிடி உரிமையை பறிச்சிடும். ஸோ இவ்வளோ பாதிப்பு இருக்கின்ற பொழுது எப்படிங்க காங்கிரஸ் கிட்ட வந்து நீங்கள் கச்சத்தீவை கொடுத்துருங்க, பொதுமக்கள் ஏதாவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அந்த எதிர்ப்புக்காக திசை திருப்பும் விதமாக நான் ஒன்றா போராட்டம் நடத்திக்கிறேன் அப்படின்னு ஒன்று அன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கத்துக்கிட்ட சமாதானம் பேசியிருக்கின்றாரே கலைஞர். இப்படிலாம் பேசுனது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் இடத்துல கேள்வி கேட்டிருக்க வேண்டும். ஏன்னா இப்படியெல்லாம் வந்து ஆர்டிஐயில் தகவல் வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் பொது வழியில் போட்டு உடைக்கிறார். இப்படி போட்டு உடைக்கின்ற விஷயத்தை கொண்டு போய் திமுகவினர் இடத்துல கேள்வியாக கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவினர் அன்றைக்கு என்ன நடந்ததோ அந்த விஷயம் தொடர்பாக விளக்கம் அளிப்பாங்க. அன்றைக்கு மக்களுக்கு உண்மை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்ம பாஜக பொறுத்த வரைக்கும் திமுக மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்குது. திமுக அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வரிக்கு வரி மறுப்பு தெரிவித்தாங்கன்னா மக்கள் எதுன்னு உண்மை தெரிஞ்சுக்குவாங்க. அதன் மூலமாக யார் மண்ணுக்கானவர்கள் என்று முடிவெடுப்பாங்க. ஆனால் ஊடகம் பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு விஷயங்களையும் அண்ணாமலை ஆர்டிஐயில் கொண்டு வந்த விஷயத்தையும் பேசினாங்க. ஆனால் திமுகவினர் என்ன பதிலளித்தாங்களோ அந்த பதிலை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குறாங்க. என்ன பதிலை கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பத்தாண்டு காலமாக நம்ம மோடி அவர்கள் கும்பகர்ணன் தூக்கத்தில் இருந்தார் இல்லையா, பத்தாண்டு காலம் ஆட்சி யார்கிட்ட இருந்தது தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு திமுகவினர் பொறுத்த வரைக்கும் பத்தாண்டு காலமாக இந்த கச்சத்தீவை மீட்டிருக்கலாம் இல்லையா, தமிழர்களுக்கு உரிமையானதுன்னு சொல்கிறாங்க பாஜக காரங்க, காங்கிரஸும் திமுக கூட்டு சேர்ந்து கொடுத்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பத்தாண்டு காலமாக மீட்டிருக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கேள்வி கேட்குறாங்க. இப்போது எலெக்ஷன் நடக்கின்ற தருணத்தில் அதை வைத்து ஆதாயம் அடைய வேண்டும் என்பதற்காக பாஜக தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. எனக்கில்லாத அக்கறை மீனவர்கள் மீது உனக்கு எங்கிருந்து வந்தது, இத்தனை நாளும் வராத மீனவர் பாசமானது இன்னைக்கு மட்டும் எப்படி வந்தது அப்படின்னு திமுகவினர் அளிக்கின்ற பேட்டியை மீண்டும் மீண்டும் பத்து பேரிடத்துல பேட்டி எடுத்து அதையே காட்டிட்டு இருக்கிறது ஊடகம். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை, கச்சத்தீவை கொடுக்கும்போது நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்கிறீங்களே, அது தப்பு தானுங்களே, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்கள் அன்றைக்கி எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்க வாய்ப்பே இல்லையே, நம்ம ஏன் போய் மீட்க வேண்டும், நீங்கள் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதது தப்பு தானுங்களே அப்படின்னு வந்து திமுக கிட்டையாவது கேட்கணும். என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் உண்மையை பேச சொல்கிற ஊடகத்தை. ஆனால் ஒருபோதும் அந்த ஊடகம் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொன்ன உண்மையோ இல்லை பிரதமர் மோடி அவர்கள் திமுக இரட்டை நிலைப்பாடு என்று சொல்கிறாரோ அதையோ கொண்டு போய் சேர்க்காம பத்தாண்டு காலம் மீட்டிருக்கலாமே, தாரை வார்க்கின்ற போது அமைதியாக இருந்த திமுகவுடைய தவறை சுட்டி காட்டாத ஊடகம் பத்தாண்டு காலமாக மீட்டிருக்கலாமே என்ற செய்தியை மட்டுமே கொண்டு போய் சேர்க்குது. அதுவும் இல்லாமல் திமுகவினரை பார்த்து இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கணும். எங்களுடைய நிலப்பகுதியை அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கமானது இலங்கை கிட்ட தாரை வார்த்து விட்டது. நம்ம நரேந்திர மோடி பிரதமராக இருக்கார் இல்லைங்க, அவர் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தோரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றாராம். அந்த கடிதத்துக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் விரிவான விளக்கம் அளித்திருக்கின்றாராம். ஏன் கச்சத்தீவை நம்மளால் மீட்க முடியாது, அப்படி மீட்பதற்கான வழிகள் என்னென்ன இருக்குது, அதையெல்லாம் ஆராய்ந்து கொண்டு இருக்கின்றோம், படிப்படியாக தான் காய் நகர்த்த முடியும். கச்சத்தீவை மீட்பதற்காக எங்கள் பெஞ்சு மீது என்னென்ன வாய்ப்புகள் இருக்குதோ அவற்றையும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். பொறுமையாக தான் மீட்க வேண்டும். ஒரே நாளில் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்ய முடியாது. அரசாங்க ரீதியாக அரசியல் ரீதியாக நாம் அதை காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். நம்மளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்பதற்கு உரிமை கிடையாது. அந்த அளவுக்கு சட்டப்பூர்வமாக இலங்கைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இந்த கச்சத்தீவு யாருக்கு நிர்வாக ரீதியாக சொந்தமோ அவங்களே வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஒப்புதல் அளித்து இருப்பதனால இன்னைக்கு மனப்பூர்வமாக கொடுத்த பகுதியை ஒரே நாளில் மீட்க முடியாது. அதுவும் அரசியல் ரீதியாக அங்கே இருக்கின்ற கூடிய தலைவர்களும் நீங்கள் எடுத்துக்கங்க, அன்னைக்கு சரியான புரிதல் இல்லாமல் நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அங்கே இருக்கின்ற மக்களும் எதிர்கட்சிகளும் விட மாட்டாங்க. அதனால் அரசியல் ரீதியாகவும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதனால் நம்ம ஒரே நாளில் மீட்க முடியாது. டேபிளுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம், மீட்போம் அப்படின்னு இருபத்தோரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கடிதம் எழுதியிருக்கின்றாராம். இருபத்தோரு முறை நம்ம பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதுகின்ற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இதே டி ஆர் பாலு அவர்கள் கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் இருந்தார். அப்படி கடலுக்கு தொடர்புடைய ஒரு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு அன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய பகுதியை பிடிங்கினீங்க, இப்போ பாருங்க கச்சத்தீவை மீட்கிறதுக்கு நான் முயற்சி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் போக்குவரத்து துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்கள் இலங்கையிடம் பேசி, ஏன்னா கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலமோ அல்லது எட்டு ஆண்டு காலமாக ரெண்டு ஆட்சியிலும் அந்த நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவே டி ஆர் பாலு இருந்தார். அந்த தருணத்தில் கச்சத்தீவை மீட்பதற்கான முயற்சியை டி ஆர் பாலு அவர்கள் எடுத்திருக்கணுமா இல்லையா? அன்னைக்கு கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்கள் கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கை ஏங்க எடுக்கல? அன்னைக்கு நம்ம பகுதியை கொடுத்துட்டாங்க, நாங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறோம், கண்டிப்பாக உச்சநீதிமன்றமானது நல்ல முடிவை தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற திமுக அமைச்சர் பதவியில் கடலுக்கு உரிய அமைச்சராக இருக்கின்ற டி ஆர் பாலு அவர்கள் அந்த கச்சத்தீவை மீட்பதற்கு இலங்கையிடம் ஏன் பேச்சுவார்த்தை நடத்தலை? துறை சார்ந்த அமைச்சராக இருக்கின்றவர் கச்சத்தீவை மீட்பதற்காக காங்கிரஸ் ஆட்சியில் என்ன முயற்சி எடுத்தார்? இந்த கேள்வியெல்லாம் ஊடகமானது திமுகவினர் இடத்துல கேட்டிருக்கலாமா இல்லையா? ஆனால் எதையுமே கேட்காம இன்னைக்கு ஊடகம் என்ன பேசிச்சுன்னு கேட்டிங்கன்னா, அருணாச்சல பிரதேசனுடைய முப்பது பகுதிகளை சீனா ஆனது அடையாளம் கண்டு சீன பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பெயரிட்டு இருக்கிறது, இந்திய பகுதிகளை உரிமை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இந்திய அரசாங்கம் என்ன செய்யுது?
உடனே எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அருணாச்சல பிரதேசத்தை காப்பாற்றாத, காஷ்மீரை காப்பாற்றாத, பஞ்சாபை காப்பாற்றாத நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சீனாக்காரனையும் பாகிஸ்தான்காரனையும் பார்த்து பயப்படுகின்ற நரேந்திர மோடி திடீர்னு வந்து கச்சத்தீவு விஷயத்தை பற்றி பேசுகின்றார். பக்காவாக சொல்கிறான், இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேசனுடைய கிட்டத்தட்ட முப்பது பகுதிகள் எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் பேர் வைக்கிறோம்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறான். சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்ற பத்திரிகையில் பேர் வச்ச விஷயமானது வந்திருக்கிறது. இப்போ நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதிகளை என்ன பண்ண போறாரு? சீனாகாரன் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரான். ரெண்டாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அருணாச்சல பிரதேசத்தில் அபேஸ் பண்ணிட்டான். அதை பற்றி நரேந்திர மோடி அவர்கள் வாய் திறக்க சொல்லு இப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அதையே ஊடகம் தலைப்புச் செய்தியாகவே போட்டுட்டு இருக்குது. கச்சத்தீவு கொடுத்தது சரியா தவறா, கச்சத்தீவில் தமிழர்களுக்கு யார் துரோகம் பண்ணது, இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கணுமா இல்லையா? ஆதாரபூர்வமான தகவல் வந்திருக்குது. அரசியல் ரீதியாக யாரும் குற்றச்சாட்டு வைக்கல, ஆதாரம் வந்திருக்குது. இந்த ஆதாரத்தை மறுக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்குது. அப்போ அந்த ஆதாரத்தை திமுகவிடம் கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? இல்லை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? திமுக ஆட்சியாளர்களுடைய ஒப்புதல் படி தான் கச்சத்தீவை கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஆர்டிஐ உண்மை வந்திருக்குது. அரசியல் ரீதியாக அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கல, மோடி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கல, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் சும்மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ குற்றச்சாட்டு வைக்கல. அவரும் ஆதாரபூர்வமாக தான் ஆர்டிஐனுடைய ஆதாரபூர்வமாக கலைஞர் ஒத்துக்கொண்ட விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கின்றார். இப்படி செஞ்சிருக்கீங்களே தமிழர்களுக்கு துரோகம். தமிழக மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் அடிபடுவதற்கும் உதைப்படுவதற்கும் இங்கிருக்கின்ற தமிழின தலைவர் கலைஞர் அவர்களே காரணமாக இருந்திருக்கின்றாரு, இது நியாயமா அப்படின்னு ஊடகங்களை கேட்பாம விட்டு விட்டு அருணாச்சல பிரதேசனுடைய பகுதிகள் முப்பதை சீனா சொந்தம் கொண்டாடும் விதமாக புதிய புதிய சீன பெயர்களை வைத்திருக்கிறது. மோடி அவர்கள் இந்திய பகுதிகளை ஒட்டுமொத்தமாக இழந்து விட்டார் சீனாக்காரங்கிட்ட. ஒன்று புள்ளி ஒம்பது சதுர கிலோமீட்டர் கொண்ட கச்சத்தீவை பற்றி பேசுகின்ற மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுர அடி கொண்ட அருணாச்சல பிரதேச அபேஷ் பண்ணிட்டானே, அதை பற்றி ஏன் பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு சீனாகாரன் என்னவோ வந்து பாஜக ஆட்சியில் மட்டும்தான் அருணாச்சல பிரதேசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லடாக் பகுதி, இந்த பகுதியில் உரிமை கொண்டாடுற மாதிரியும், இப்போ தான் புதுசாக பெயர் வைக்கிற மாதிரியும், காங்கிரஸ் ஆட்சியில் அப்படி ஒரு பெயரே வைக்காத மாதிரியும் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய விதமான சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு வராங்க. ஆனால் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் உன் வீட்டுக்கு நான் ஒரு பெயர் வச்சுட்டேன்னு வச்சுங்களேன், அந்த வீடு எனக்கு சொந்தமாயிடுமா? ஆண்டாண்டு காலம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கான். நாம் எங்கெல்லாம் அவன் பெயர் வச்சுட்டு இருக்கானோ அந்த இடத்தெல்லாம் நம்ம தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆட்கள் அந்த இடத்துல போய் ஆட்சி ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அவனால் உள்ளே வர முடியல. ஒவ்வொரு பணிக்கால முடிவுக்கு பிறகும் ஆடு மேய்க்கிற மாதிரி மாடு மேய்க்கிற மாதிரி சீனாக்காரங்களை உள்ள அனுப்பி அந்த இடத்தெல்லாம் எனக்கு சொந்தம்னு சொல்கிறான். நாம் உடனடியாக ஆடு மேய்க்கிறோம் மாடு மேய்க்கிறோம்லாம் விரட்டி அடிச்சுட்டு நம்ம வேலி போடுறோம்.
அதாவது எல்லையில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு உருவாக்குனது கிடையாது, ரோடு போட்டது கிடையாது, இராணுவர்களை கொண்டு போய் சேர்த்தது கிடையாது, ரேடார் வச்சது கிடையாது, விமானத்தளங்கள் விமான தளங்கள் அமைச்சது கிடையாது. நாம் இன்னைக்கு எல்லையோர கிராமங்களில் ஒட்டுமொத்தமான இராணுவ கட்டமைப்பையே உருவாக்கி வச்சிருக்கிறோம். அதனால் சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் அது மீறி உள்ளே வந்து எதுவும் செஞ்சிட முடியாது. அவன் பேர் வச்சதுனால அது அவன் இடமாக ஆயிட முடியாது. இதெல்லாம் தேவையில்லாமல் பீதியை கலப்பாதீங்க அப்படின்னு சுப்பிரமணிய ஜெய்சங்கர் அவர்கள் அழகாக சொல்லிட்டாரு. அது என் வீடு, அவன் என்னன்னா பேர் வச்சு கூப்பிட்டு போட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டார். ஆனால் அங்கே அருணாச்சல பிரதேசத்தில் எந்த பகுதியும் சீனாவிடம் போகலை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு. அதுக்கு முன்னாடி என்ன நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்குரிய பகுதியெல்லாம் வந்து அண்டை நாட்டுக்கு தூக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு நீ ஏன் மீக்கல பத்து வருஷமா அப்படின்னு கேட்கின்ற திமுகவுடைய குரலை தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போது திமுக ஏன் மீட்கல, கடலுக்கு அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்கள் ஏன் மீட்கல அப்படின்ற விஷயத்தை பற்றி ஊடகமானது மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல. ஒருவேளை ஊடகமானது இந்த கச்சத்தீவில் திமுகவுடைய அணுகுமுறை தவறு என்ற விஷயத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்த வேண்டும் என்ற கையில் எடுத்த ஆயுதமானது சக்சஸ் ஆயிருக்கும். ஆனால் அருணாச்சல பிரதேசத்தை பற்றி பேசி பேசி இன்னைக்கு அது தலைப்பு செய்த ஆகி கச்சத்தீவு விஷயமானது மறக்கடிக்கப்பட்டதன் காரணமாக திமுகவை வீழ்த்த பாஜக போட்ட வியூகத்தை ஊடக உருட்டின் காரணமாக ஒன்றுமில்லாத ஆக்கியிருக்கிறாங்கோ. மொத்தத்தில் எத்தனை நாள் தான் ஊடகம் திமுகவை காப்பாற்றும் என்பதுதான் அண்ணாமலையுடைய எண்ணமும் மோடி அவருடைய எண்ணமும். ஆனால் கச்சத்தீவை எப்போ மீட்டிருக்கணும் தெரியுமா? அது ஒரு தனி வீடியோவாகவே பார்க்கலாம். அந்த கச்சத்தீவை மீட்கின்ற வாய்ப்பு இருந்தும் தவறு விட்டது யார் தெரியுமா? அதையும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை தூக்கி பிடித்து அருணாச்சல பிரதேசத்தை பேசி ஒட்டுமொத்தமாக கச்சத்தீவு விஷயத்தை ஒன்றுமில்லாத ஆக்கிட்டாங்க. மீண்டும் அதை எப்படி பேசு பொருளாக பாஜக கொண்டு வந்து மீனவருடைய பாதுகாப்புக்கு நாங்கள் ஆட்சிக்கு வரணும் என்று சொல்லி வாக்குகளை வாங்க போகிறாங்கன்னு தெரியல. மொத்தமாக திமுகவுக்கு எதிராக பாஜக திட்டம் தவிடுபடி ஆகியிருக்கிறது ஊடகத்தின் காரணமாக. இப்படி கூடமா உருட்ட முடியும்? ஜனநாயகத்துடைய நான்காவது தூண்களாம் மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கின்ற ஊடகமா? ஆனால் தமிழகத்தினுடைய உரிமைகளை காவு கொடுத்தவர்களை அடையாளம் காட்டாமல் தவறிவிட்டதே என்ற வருத்தம் தான் நமக்கும் இருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.